உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் இன்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இந்த டிசிசி கூட்டம் சம்பந்தமாக ஒரு சில விடயங்கள், தவறவிட்ட விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். இன்று டிசிசி கூட்டம் நடைபெற்றது. இதில் வந்து ஒரு சில குழப்பங்கள் காரணமாக இந்த டிசிசி கூட்டம் இடையே வந்து நிறுத்தப்பட்டது. இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து இடைநிறுத்தப்பட்டதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா சொன்னால், அழகிய யாழ்ப்பாணம் அல்லது யாழ்ப்பாணத்தை வந்து அழகாக்குவது அல்லது பெரிதாக்குவது பற்றி பேசப்பட்ட பொழுது அதற்கான திட்டமிடல் அல்லது வந்து அதற்கான பணம் எங்கிருந்து வருகிறது, இதனை வந்து திடீரென எதுக்காக கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறீர்கள், அது சம்பந்தமான விடயங்களை பேசுகின்ற பொழுதுதான் இங்கே பிரச்சனை ஆரம்பமானது. இங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்ட விஷயம் வந்து இது சம்பந்தமாக அல்லது நகரமாக்குறது அல்லது வந்து ஒரு பெரிய நகரமாக்குகின்ற பொழுது நீங்கள் வந்து இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினரிடம் நீங்கள் இது சம்பந்தமாக கலந்து பேசினீங்களா, அவர்களுடைய ஆலோசனையை பெற்றீர்களா, அவர்களுடைய ஆலோசனையை பெற்று தான் இந்த ப்ரொபோசலை வந்து கொண்டு வந்தீர்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுதுதான் பிரச்சனை ஆரம்பமானது. இந்த ப்ரொபோசலை நீங்கள் முன்வைக்கின்ற பொழுது இதுக்கான வேறு காசு எங்கிருந்து வருகிறது, இது எத்தனை வருட திட்டம், இதுக்கான செலவுகள் என்ன மாதிரி என்று கேட்கின்ற பொழுது அதனை கொண்டு வந்த அந்த அரச ஊழியர்களிடம் வந்து பதிலில்லை. இந்த வேளையில தான் இடையிலே வந்து தனக்கு விடயங்கள் தெரியும் என்கின்ற மாதிரி திரு இளங்குமரன் அவர்கள் இடையிலே புகுந்து பிரச்சனையை ஆரம்பிக்கிற அந்த பிரச்சனை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. நிறைய இடங்கள்ல இங்கே வந்து பேசப்படுகின்ற விஷயங்கள் அந்த சமூக ஆர்வலர்கள் அல்லது சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற விஷயங்கள் ஒரு சிலரை தவிர்த்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு சார்பாகவும் அரச கட்சிகளுக்கு சார்பாகவும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைகளை மக்களுடைய பக்கத்திலிருந்து பார்க்கின்ற சமூக ஆர்வலர்கள் அல்லது சமூக ஊடகங்கள் வந்து சொல்கின்ற விஷயம் வந்து வேறு விதமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா கேட்ட அத்தனை விடயங்களும் சரியான விடயங்கள். பணம் இல்லை, நாட்டில் பணம் இல்லாமல் எப்படி இந்த ப்ரொபோசலை வந்து நடைமுறைப்படுத்துவது அல்லது வந்து இதனை வந்து எப்படி அடுத்த கட்டத்தை கொண்டு போய் நகர்த்துவது, அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொபோசலை செய்கின்ற பொழுது நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 ஆண்டு திட்டம், அதாவது 2025ஆம் ஆண்டு ஆரம்பிக்கின்ற இந்த நகரமயமாக்கல் அல்லது அந்த யாழ்ப்பாணத்தை விஸ்தரிக்கிற திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2035ஆம் ஆண்டு வரை போகும். நிச்சயமாக இதுக்குள்ள வந்து எவ்வளவு பணம் தேவைப்படும், இதில் வந்து மக்களுடைய பிரச்சனை, சட்ட பிரச்சனை, மக்களை வந்து நாங்கள் இடம் மாற்றுவது, அது மட்டும் இல்லாமல் நகரமயமாக்குகின்ற பொழுது புதிதாக கட்டிடங்கள் வரும், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்தில் வந்து மாற்றங்கள் செய்ய வேண்டி வரும். அவர் நிறைய திட்டங்கள் இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக மக்களோட கலந்து ஆலோசித்திருக்கணும், பாராளுமன்ற உறுப்பினர்களோடு கலந்து ஆலோசித்திருக்கணும், அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கணும், அரசாங்க அதிகாரிகளுடைய கருத்துக்களை கேட்டிருக்கணும். இவற்றையெல்லாம் கேட்கின்ற பொழுது இங்கே வந்து குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் பதிலில்லை, அமைச்சரிடம் பதிலில்லை, பிரதேச யாழ் வடபகுதிக்கான கவர்மெண்ட் ஏஜென்ட், அதாவது வந்து ஜியாக இருக்கிற அவரிடமும் வந்து பதில் இல்லை, பிரதீபன் அவர்களிடமும் பதில் இல்லை, அதே மாதிரி அரசு அதிகாரிகளிடம் பதில் இல்லை என்கின்ற பொழுது இங்கே பிரச்சனைகள் ஆரம்பமாகி கொண்டிருந்தது. இதனால தான் இந்த கூட்டம் வந்து இடைநடுவே நிறுத்தப்பட்டது. திரு ஜிஏ பிரதீபன் அவர்கள் கவர்மெண்ட் ஏஜென்டாக இருக்கிற அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களால் வந்து இது நிப்பாட்டப்பட்டது. சரி, இந்த விஷயங்களோட புறம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விடயங்கள் பேசப்படுது. இடையில வந்து CVK Sivagnanam அவர்கள் வந்து ஒரு கருத்தை கேட்கின்ற பொழுது, நீங்கள் இத்தனை வருட ஆட்சியில் வந்து நீங்கள் என்னத்தை செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பேசிய ஒரு விடயம் இருக்கிறது. அது வந்து CVK Sivagnanam அவர்கள் வந்து அமைச்சர் அவர்களிடம் வந்து கை காட்டி விட்டார், இவர் அர்ச்சுனா வந்து வெளியேற்றுங்கள் என்கின்ற மாதிரியான சைகைகள் எல்லாவற்றையும் வந்து CVK Sivagnanam அவர்கள் காட்டியதும் வந்து அங்கே காணக்கூடிய இருந்தது. இதில் வந்து மக்கள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கலாம் அல்லது வந்து அரசாங்கத்தினுடைய ஊழல்களுடன் சம்பந்தப்படாத நேர்மையான அரசியல்வாதிகள் வந்து சொல்கின்ற விஷயங்கள் அல்லது அவர்களுடைய மனசுல படுகின்ற விஷயங்கள் இந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்லது நடந்துராதா அப்படின்ற வகையில ஈடுபட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வகையில மக்களுடைய பிரச்சனைகளை டாக்டர் அர்ச்சுனா கேட்கின்ற பொழுது அத்தனை விடயங்களும் வந்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட அந்த மக்களினுடைய பிரச்சனைகளை டாக்டர் அர்ச்சுனா அங்கே அரசாங்கத்திடம் கேட்கின்ற பொழுது அரசாங்கத்திடம் இதற்கான சரியான தீர்வும் இல்லை அப்படின்றது வந்து இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா ஒரு விடயத்தை கதைக்கின்ற பொழுது அங்கே NPP அரசாங்கத்தினுடைய சார்பில் அவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட மக்களாக இருக்கலாம் அல்லது அவர்களுக்கு சார்பான மக்களாக இருக்கலாம், அங்கே எதிர்த்து குரல் கொடுக்கிறது, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக குரல் கொடுப்பதையும் வந்து காணக்கூடியது இருக்கிறது. நேற்று நல்லூரிலும் இது இடம்பெற்றிருந்தது, அதே மாதிரி வேலணையிலும் இடம்பெற்றிருந்தது. NPPயினுடைய இன்றைய இந்த டிசிசி கூட்டம், அதாவது யாழ்ப்பாணத்துடைய டிசிசி கூட்டத்திலும் இந்த விஷயங்கள் இடம்பெற்றதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து தனி மனிதனாக நின்று போராடுகின்ற பொழுது இங்கே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் ஆதரவில்லை, NPP அரசாங்கத்தினுடைய அவர்களும் ஆதரவில்லை, இன்று வந்து கயேந்திரகுமார் அவர்கள் வரவில்லை, CVK வந்து அவர்கள் வந்து கண்ணை காட்டி சைகையின் ஊடாக டாக்டர் அர்ச்சுனாவை வெளியேற்று என்று சொல்கிறார். பொதுமக்களிடமிருந்து எந்த விதமான கருத்துக்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக கிடைக்கவில்லை. டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பிரச்சனைப்பட்டு அதுக்கப்புறம் அவரே நீதிமன்றம் சென்றாலும் பிரச்சனையிலே மக்களை பொறுத்தவரை தங்களுடைய பிரச்சனைக்கு வந்து தீர்வு கிடைத்தால் யார் கத்தினாலும் சரி, யார் குத்தினாலும் சரி, அரிசி வந்தால் சரி என்கின்றது போல யார் கத்தினாலும் சரி தங்களுக்கு தீர்வு வந்தால் காணும் என்கிற வகையில் மக்களும் தங்களுடைய பாட்டில் தங்களுடைய பணிகளை செய்ததையும் வந்து கண்ணூடாக காணக்கூடியது. ஆனால் நேற்று வேலணையில் வந்து இடம்பெற்ற இந்த கூட்டத்தொடரில் வந்து மக்கள் டாக்டர் அர்ச்சனாவோடு நெருங்கி நின்று பழகியது மட்டுமில்லாமல் உங்களோட நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் என்பது மட்டுமில்லாமல் அவரை வந்து கொஞ்சி குழாவிய மக்களும் இருக்கிறார்கள், அவரோட செல்ஃபி எடுத்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேலணை மக்கள் கொஞ்சம் நெருங்கி பழகிய விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இன்று நடைபெற்ற இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து ஒரு சில பெண்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின் அழுத்த உயர் அழுத்த மின்சாரத்தை வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்காக கனடாவிடமிருந்து பணம் வாங்கிய மின்சார சபை அந்த மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதுக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா என்று கதைத்திருந்தார். நீதிமன்றத்திடம் இருந்து, அதாவது வந்து நீதிமன்றத்திடம் வழக்கு செய்ய சொல்லி ஜனாதிபதி செயலகத்திடம் இருந்து கடிதம் வந்துட்டது. இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுதும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவோடு கதைச்சதையும் வந்து இன்றைய இந்த நேரலையில வந்து காணக்கூடிய இருந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்ரீதரன் எதுக்காக எழும்பி போனார் அப்படின்ற விஷயம் வந்து தெரியாது. ஸ்ரீதரன் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களிடம் சொன்ன விஷயம் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு விஷயத்தை கதைக்க வந்திருக்கிறோம், இங்கே அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கதைக்கிறார், அரசாங்க அதிகாரிகளுடைய வந்து வேலை செய்ய விடாமல் இருக்கிறார், அது சம்பந்தமாக கதைக்க அதனால தான் நான் வந்து எனக்கு சரி வரவில்லை, நான் வெளியில வந்தேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறார். ஆனால் உண்மை அது இல்லை. உண்மை என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த வேலணை பகுதியாக இருக்கலாம், இல்லை இந்த தீவகங்களாக இருக்கலாம், இல்லை வடபகுதியாக இருக்கின்ற எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய பகுதிகளாக இருக்கலாம், அந்த தண்ணி இல்லாத பகுதிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இரணைமடு குளத்திலிருந்து நன்னீர் திட்டத்தினூடாக குழாய் நீர் தண்ணீரை வந்து கொண்டு வருகின்ற திட்டம் வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த திட்டத்தினுடைய திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மீசாலையுடன் இது வந்து முடிவடைந்திருக்கிறது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மிகுதி திட்டங்கள் வந்து இன்னும் முடிவடையவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டம் வந்து எப்போ முடிவடையும், இது தண்ணி சம்பந்தமான விஷயங்கள் என்ன, என்ன தண்ணியை நீங்கள் தடுத்து கொண்டிருக்கிறீங்களா, இப்படியான கேள்விகளை வந்து குறிப்பிட்ட யாருன்னு சொன்னால் ஸ்ரீதரன் அவர்கள் மீது டாக்டர் அர்ச்சுனா கேள்விகளாக வச்சிருந்தார். இது எவ்வளவு கால திட்டம், இது என்ன மாதிரி முடியும், எப்போ முடியும் என்று கேட்கின்ற பொழுது இதை வந்து பதில் சொல்வதற்கு வந்து ஸ்ரீதரனிடம் பதில் இல்லை. அவர் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு முன்னர் தான் வந்து எழும்பி போய்விட்டேன்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சிடும் என்பதற்கின்ற ஒரே ஒரு பயத்தால் தான் ஸ்ரீதரன் அவர்கள் எழும்பி போனதும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதுதான் உண்மையான காரணம். அதை தவிர்த்து அவர் ஊடகங்களிடம் சொன்னது வந்து இங்கே வந்து அரச அதிகாரிகளை வந்து தேவையில்லாமல் கேட்கிறார்கள், அவர்கள் வந்து சொல்கின்ற ப்ரோப்போசலுக்கு வந்து குறுக்கு கேள்வி கேட்கிறார்கள் அப்படின்னு சொல்கின்ற பொழுது மக்களினுடைய ஒரு பிரச்சனையை கேட்கறதுக்கு அவர்களால் முடியவில்லை. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற பொழுது அவரையும் கேட்க விடுகிறார்கள் இல்லைன்னு சொன்னால் மக்களுடைய பிரச்சனையை யார் கேட்பது, அரசு அதிகாரிகளுடைய வேலைகள் சம்பந்தமாக யார் தீர்மானிப்பது? இந்த வேளையில வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார் அமைச்சர் அவர்கள், அர்ச்சுனா நீங்கள் வந்து அதிகாரிகளிடம் கேட்கறதுக்கு தகுதி இல்லை, நீங்கள் என்னிடம் கேளுங்கன்னு சொல்ல, அப்போ டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், இதை வந்து நீங்கள் பாராளுமன்றத்திலையும் இதே பிரச்சனை அங்கேயும் கதைக்க வர்றீங்கல்ல, இங்கே வந்து இங்கேயும் கதைக்க வர்றீங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன விடயத்தையும் காணக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார், உங்களை வந்து நான் பாராளுமன்றத்தில் வந்து செய்வது போல நான் இங்கேயும் வந்து நான் உங்களை வந்து பேச விடாமல் தடுப்பதற்கு என்னால் முடியும் என்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா கேட்டார், 7 மணி நீங்கள் செய்து பாருங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உங்களால் முடியாது, நான் வருவதால் தான் இந்த டிசிசி கூட்டமே வந்து களை காட்டுகிறது, அதனால் வந்து உங்களால் வந்து அந்த விஷயம் முடியாது அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டி காட்டியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இப்போ இன்று பேசுபொருளாக இருக்கிறது, அதாவது இந்த இளங்குமரன் எம்பி இளங்குமரன் அவர்கள் வந்து பேசிய வார்த்தைகள் சின்ன பிள்ளைத்தனமாக சிறு பிள்ளைத்தனமாக பேசிய விஷயங்கள் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. NPP அரசாங்கத்துக்கு சார்பாக இருக்கிற ஊடகங்களை தவிர்த்து ஏனைய ஊடகங்கள், பொதுமக்களுக்காக செயற்படுகின்ற ஊடகங்கள் வந்து இந்த விடயங்களை முன்வைக்கிறது. அதே மாதிரி அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்து பேசிய தவறான வார்த்தைகள்ல இருந்து இன்று இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து பேசிய டாக்டர் அர்ச்சுனாவை பார்த்து பேசியது, இளங்குமரனை பார்த்து பேசிய தவறான வார்த்தைகள்ல இருந்து இந்த விடயங்கள் வந்து பேசப்படுறது. என்ன காரணம்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு பொதுமக்கள் இருக்கிறார்கள். நேரலையில வந்து இந்த விடயங்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையை வந்து சமாளிக்க தெரியாமல், சுமூகமாக முடிக்க தெரியாமல் இளங்குமரனும் கதைச்சு கொண்டிருக்கிறார். இதனை பார்த்துக்கொண்டு அமைச்சர் அவரை கட்டுப்படுத்தாமல் டாக்டர் அர்ச்சுனாவை கட்டுப்படுத்த முயல்கிறார். இப்படி கதைக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவை பார்த்து வார்த்தைகளை விடுகிறார். அதுக்கப்புறமா டாக்டர் அர்ச்சுனா சொல்கிறார், நீங்கள் என்ன திருத்துவதற்கு முன்பதாக உங்களுடைய கட்சியில் இருக்கிற உறுப்பினர் வந்து வாய மூட வையுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே இளங்குமரன் வந்து இந்த பழைய வயதானவர்கள் வந்து புறுபுறுப்பது போல தன்னுடைய பாட்டை புறுபுறுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து மக்கள் வந்து இன்று பேசப்பட்ட விஷயம் வந்து திரு இளங்குமரன் அவர்களும் வந்து கதைக்க பேச தெரியாமல் கதைச்சு கொண்டு வந்த விஷயமும், டாக்டர் அர்ச்சுனா வந்து தரக்குறைவாக பேசிய விஷயமும், அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த டாக்டர் அர்ச்சுனாவையும் இளங்குமரனையும் வந்து சபை நாகரிகம் தெரியாமல் பேசிய விடயங்களும் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களை பேச பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய இந்த டிசிசி கூட்டத்தில் வந்து உண்மையில் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் எழும்பி போனதுக்கான காரணம் இந்த நீர்ப்பாசன பிரச்சனை, அதை வந்து இடையில தடைப்பட்டிருக்கிறது. அதனை எப்படி வெளியே கொண்டு வருவது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுதுதான் அவர் வந்து எழுந்து போனார் அப்படின்ற விஷயம் வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் இப்பொழுது வரை பேசப்படுகிற விஷயமா இருக்கிறது. மீண்டும் நாளை இன்னொரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.